நீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதே. எக்களமும் அதில் சிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தனித்தவரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனே, தமிழனே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
நன்றி. கொஞ்சம் வந்துருங்க. நன்றி. இதனை இப்போ வரவேற்புரை நம்முடைய கல்லூரியிலேயே பயின்று வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்றார். அவரை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இந்த நிகழ்விற்கு ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து முதல்வரும் நமக்கு வந்து மிகச்சிறந்த ஒத்துழைப்பை நல்கி வருகிறார்கள். அந்த வகையில் இப்போது இருக்கும் நமது கல்லூரி முதல்வர்கள் சென்ற ஆண்டும் இதற்காக புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்காகவும் புதிய கோர்ஸ்கள் வரவைக்கவும் முதல்வர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதெல்லாம் விரைவில் செயலாக பெற உள்ளது. நமது அனைவரின் சார்பாக முதல்வருக்கு மிகப்பெரிய ஒரு கைதட்டலை நாம் வழங்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு முதல்வர் நமக்கு கிடைப்பது நாம் மாணவர்களாக இருந்து பார்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு அப்போது கட்டிடங்கள் இல்லை. இப்போது எங்கு பார்த்தாலும் கட்டிடம் வந்துவிடும். இன்னொரு 2 ஆண்டுகளில் நம்ம கல்லூரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அடையாளம் தெரியாது. அந்த அளவுக்கு நிறைய கட்டிடங்கள் இருக்கும். அதற்கு காரணம் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதை நாம் வரவேற்று நமது கல்லூரி மாணவர்களை நாம் நம்ம கல்லூரிக்கு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்றத கொஞ்சம் தயவுசெய்து நீங்கள் எல்லாருமே மனசு கொண்டு யோசித்து பாருங்க. நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த கல்லூரியுடைய வளர்ச்சிக்கு நம்மாலான உதவிகளை நாம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். அது அடுத்த ஆண்டு முதல் செயல்படுத்த வேண்டியுள்ளது. ஆகவே இப்போதே நீங்கள் அதற்கான அடித்தளத்தை இடுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய முதல்வர் கல்லூரி முதல்வர் நான் சென்ற வாரம் ஒரு 10 நாள் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் வந்து திறந்தாங்க, இது பண்ணாங்க. அந்த விழாவிலே சிறப்பாக இவருடைய நம்முடைய இப்போ இருக்கின்ற முனைவர் அவர்கள், கல்லூரி முதல்வர் அமைச்சர் அவர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் அந்த தொகையினை செலுத்தி ஏற்பாடு செய்து இதனை சிறப்பாக நம்ம கல்லூரி வளாகத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார். அப்போ அந்த விழாவிலே பேசும்போது நம்முடைய இப்போ இருக்கின்ற அந்த இரண்டு செய்திகளை சொன்னார். இங்கே மரம் நடுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றது. சுமார் 1000 மரங்கள் நட்டு அதனை சிறப்பாக தினந்தோறும் NSS மாணவர்கள் மூலமாக கல்லூரி முதல்வர்கள் நேரடியாக சென்று அதனை கவனித்து பராமரித்து சொன்னார். அந்த வகையிலே இன்னும் பல இந்த கல்லூரிக்கு சென்ற ஆண்டுதான் கோ எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய இருபாலர் படிக்கக்கூடிய அந்த திட்டம் இங்கே வந்து நிறைய பெண் பிள்ளைகள் இங்கே படிக்கின்றார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுபோல பதவி உயர்வு கிடைத்த போதும் அதனை மறுத்து இந்த சிறப்பாக பணியாற்றப் போகிறேன் என்ற செய்தியையும் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதனை சொல்லி பாராட்டியது எங்களுக்கும் சிறப்புக்குரியது. அந்த வகையிலே இங்கே நம்மிடையே இங்கே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்புரை ஆற்றுவதற்காக வந்திருக்கின்ற ஐயா முதல்வர் அவர்களையும் நாங்கள் வருக வருக என்று முன்னாள் மாணவர் சார்பாக வரவேற்று அவர்களுக்கு நம்முடைய இந்த நம்ம முன்னாள் அவர்களுடன் படித்த கல்லூரி மாணவர்கள் முன்னாலே இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. அதனை இப்பொழுது இந்த புத்தக வெளியீட்டு விழா நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்கள் கை கரங்களாலே வெளியிட்டு நம்முடைய DSP Ravichandran அவர்கள் இப்பொழுது அதனை பெற்றுக்கொள்வார்.
சார் பின்னாடி.
நம்முடைய எழுத்தாளர் அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கின்றார்.
வழங்கிய உரையாற்றுவார்.
மாணவர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் கல்லூரி முதல்வர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் பெருமுருகன். 88, 91 பிஎஸ்சிஎஸ் படித்தேன். நான் 15 3.